ஒரு காலத்தில் தேவனுடைய ஜனங்கள் பாபிலோனிலிருந்து தங்கள் ஊர் எருசலேம் நகரத்திற்கு திரும்பி வந்தார்கள். அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள், ஏனெனில் அது அவர்களுடைய சொந்த தேசம். ஆனா அந்த நகரம் முற்றிலும் சிதைந்திருந்தது. தேவனுடைய ஆலயமும் டெம்பிள் இடிந்து போயிருந்தது. முதலில் மக்கள் அந்த ஆலயத்தை மீண்டும் கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா சில நாட்களில் அவர்களுக்கு சோர்வு வந்தது. அவர்கள் சொன்னார்கள், விடப்பெரிது, இப்போ ஆலயத்தை கட்டண நேரம் இன்னும் வரல. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கடந்து போச்சு. அந்த நேரத்துல மக்கள் தங்களுக்காக அழகான வீடுகள் கட்டிக்கிட்டாங்க. ஆனா தேவனுடைய ஆலயம் இன்னும் இடிச்சு கிடந்தது. அதுதான் அந்த நேரத்துல ஹக்காய் என்ற தீர்க்கதரிசி வந்தார். அவர் தேவனை மிகவும் நேசித்தவர். ஒரு நாள் தேவன் ஹக்காயை நோக்கி சொன்னார், விடப்பெரிது, மக்களிடம் போய் சொல்லு, நீங்க உங்கள் வீட்டை அழகா கட்டிக்கிட்டீங்க, ஆனா என் ஆலயம் இன்னும் இடிச்சு கிடக்குது. அதனால்தான் உங்க பயிர் சரியா விளையல, உங்க பணம் நீங்க சம்பாதிச்சா கூட கையில தங்கல. ஹக்காயின் வார்த்தைகள் மக்களுடைய இதயத்தை தொடிச்சது. அவர்கள் உண்மையை புரிஞ்சாங்க. அப்புறம் ஜெருப்பபேல் என்ற ஆளுநரும் யோசுவா என்ற ஆசாரியரும் எல்லா மக்களையும் கூட்டிச்சு தேவனுடைய ஆலயத்தை மீண்டும் கட்ட ஆரம்பிச்சாங்க. அப்போ தேவன் சொல்லினார், விடப்பெரிது, நான் உங்களோட இருக்கேன். புதிய ஆலயம் பழையதைப் போல பெரியதா இல்ல, ஆனா தேவன் சொன்னார், விடப்பெரிது, இந்த புதிய ஆலயத்துல என் மகிமை நிறையும். இதன் சிறப்பும் ஆசீர்வாதமும் பழையதை விட அதிகமாயிருக்கும். இப்படி மக்கள் மனமோட வேலை செய்து இறுதியில் தேவனுடைய ஆலயம் முடிச்சாங்க. எப்போதும் தேவனை முதலில் வையுங்கள். அவர் சொல்றதை உடனே செய்யுங்க, அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வரும். நம்ம வாழ்க்கையில தேவன்.